நாங்கள் அவர்களை அவ்வாறு ஒரு பொருத்தமான இணக்கமான ஒரு தீர்மானத்தை எடுக்குமாறு கேட்டிருக்கின்றோம்.
இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் பதவி தொடர்பில் தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூடி தீர்மானத்தினை மேற்கொள்ளும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இன்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு கூட்டம் நடந்தது. அனைத்து தமிழ் 10 பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரில் இருந்தாலும் இலங்கை தமிழரசு கட்சி தான் தேர்தலில் நாங்கள் போட்டியிட்ட சின்னம். அந்த வகையிலே அந்த பாராளுமன்ற குழு கூட்டம் நடந்தது. கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் பதவி தொடர்பாக ஆராயப்பட்டது. பதவி தொடர்பாக டெலோ கட்சியினுடைய தலைவர் அண்ணன் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தான் அந்த பதவியை விரும்புவதாக சொல்லியிருந்தார். ஆனால் இந்த விடயம் தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் தனியாக நாங்கள் முடிவெடுக்க முடியாது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு இன்று இரவு 8 மணி அளவிலே இணைய வழியினூடாக நாங்கள் சந்திக்கிறதுக்கு இருக்கிறோம். இந்த அரசியல் குழு கூட்டத்திலையும் நாங்கள் இதை பற்றி பேச வேண்டும். கட்சியின் ஏனைய தரப்பினரும் நாங்கள் இதை பற்றி பேச வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். இதுக்கு பிரதானமான காரணம் தான் நாங்கள் 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்ற பொழுது தமிழரசு கட்சி நாங்கள் ஒரு மத்திய குழுவிலே ஒரு தீர்மானம் எடுத்திருந்தோம். தமிழரசு கட்சியிலே இருக்கும் கட்சிகள் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்சிகள் நாங்கள் தனித்தனியாக பிரிந்து தமிழரசு அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை போட்டி போட்டு அதனை தொடர்ந்து நாங்கள் ஒன்றாக சேரலாம் என்ற ஒரு யோசனையிலே நாங்கள் போட்டி போட்டதுக்கு பிற்பாடு ஏனைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏனைய கட்சியில் சில முடிவுகள் எடுத்திருந்தார்கள். மத்திய செயற்குழு தான் நாங்கள் தனியாக பிரிஞ்சு கேட்கின்ற தீர்மானத்தை எடுத்திருந்தது. உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று இல்லை என்ற கருத்தையும் சொல்லியிருந்தார்கள். அப்ப இன்று அதே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய இல்லாட்டி தமிழரசு கட்சி பாராளுமன்ற குழு தலைவர் என்றது எல்லாம் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம் என்றது அர்த்தம். அப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று இல்லை என்று சொன்னவர்கள் அவங்களுடைய நிலப்பாடுகளையும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருக்கான பதவி எனும் தலைப்பில் பதில் செயலாளர் டாக்டர் ப. சத்தியலிங்கத்துக்கு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் சி. ரத்னவடிவேல் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். தற்போதைய பாராளுமன்றத்தின் காலம் இன்னும் சில மாதங்களுக்குள் முடிவடைந்துவிடும் என அதில் தெரிவித்துள்ள மத்திய குழு உறுப்பினர் சி. ரத்னவடிவேல் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் பதவியினை ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரனிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று கூறுபவர்கள் அதனை கோருவது அடிப்படையற்ற வெறுப்பு அரசியலின் வெளிப்பாடு எனவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகங்களில் பிரபல்யப்படுத்தி கட்சியின் மீது ஒருவித நிர்பந்தத்தை ஏற்படுத்தி சாதிக்க முயல்கின்றமை கண்டிக்கத்தக்கது எனவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலின் பொழுது செல்வம் அடைக்கலநாதன் சுமந்திரன் மீது போலியான குற்றச்சாட்டை சுமத்தி பிரச்சாரம் செய்தமை இலங்கை தமிழரசு கட்சியின் சரிவுக்கு முக்கிய காரணமாக அமைந்தமையை இன்னும் தாம் மறக்கவில்லை என தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் டாக்டர் ப. சத்தியலிங்கத்துக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இலங்கை தமிழரசு கட்சி கடுமையான நிலைப்பாட்டினை மேற்கொண்டு பாராளுமன்ற குழு தலைவர் பதவியினை கட்சியின் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் சி. ரத்னவடிவேல் எழுதியுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இம்முறை.